Friends, welcome to Yummy Ruchi Food. இன்றைக்கி வந்து என்னோட ஒரு நாள் ஒர்க்கை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஒன் டே vlogனு வச்சுக்கோங்களேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் மேலும் மேலும் வீடியோ போட மோட்டிவேட்டாக இருக்கும். கிட்ஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்னு இல்லை, எல்லாருக்குமே தோசை தான். வெறும் தோசைன்னு மட்டும் கொடுக்காம தோசையில் ஏதாவது ஸ்டஃப் பண்ணி கொடுத்தோம்னா அவங்க காலையில் அரை தோசை ஒரு தோசை சாப்பிட போகிறாங்க. அதுவும் இந்த மாதிரி கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக ஃபுல்ஃபில்லாக ஸ்கூலுக்கு போவாங்க. இது என்னோடய ஒப்பீனியன். ஸோ அதனால் வந்து எப்போவுமே உருளைக்கிழங்கு மசாலா மட்டும் வைக்காமல் இந்த மாதிரி கேரட் மசாலா, பீட்ரூட் மசாலாலாம் வச்சு அதில் ஸ்டஃப் பண்ணி கொடுத்தோன்னா சாப்பிட்ருவாங்க. அதோட கொஞ்சம் மேலே பொடியை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஏதாவது ஊற்றிட்டு அதை வந்து தோசையை கொடுத்தோன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. அது தொட்டுக்கிறதுக்கு நான் சாம்பார் தான் வச்சுருந்தேன் இன்றைக்கி. நெக்ஸ்ட்டு வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் அடுத்து வந்து ஒரு அன்பாக்சிங் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன அன்பாக்சிங்னா, கிச்சனுக்கு ஒரு பேஸ்கெட் வாங்கியிருந்தேன். ஸோ எனக்கு ரொம்ப நாள் இது வாங்கணும் வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. பட் ரேட்டு பார்த்தா ரொம்ப கூட இருந்ததே அப்படின்னு யோசிக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு கிடைக்கிறது கையில் கிடைக்கிற 20 ரூபா, 10 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி சேர்த்து வச்சு ஸோ வாங்கினேன். 890 ரூபா சம்திங். இது இந்த பேஸ்கெட் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வெஜிடபிள் யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸாக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கவுண்டர் டாப் மேலே வைக்கிறதுக்காக தான் இது வாங்கியிருந்தேன். வெறும் ஆனியன், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, பூண்டு இந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்து வந்து இட்லி பொடி தீர்ற மாதிரி இருந்தது. எங்கள் வீட்டில் இட்லி பொடி தான் சீக்கிரம் சீக்கிரம் தீரும். ஏன்னா தோசையில் இட்லி பொடி இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. மேலே ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு நாளே சீக்கிரமே காலி ஆகிடும். ஸோ இட்லி பொடி வந்து வறுத்து வச்சுருக்கேன். அதை அரைச்சி அந்தந்த கண்டெய்னரில் கொட்டிடலாம். கடையில் வாங்குறத விட வீட்டில் அரைச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதில் என்ன போடுறாங்கன்னு தெரியாது. பட் இதில் நம்ம வீட்டில் அரைக்கிறனால அவங்க சட்னி சாப்பிட்லனா கூட பரவாயில்ல, இட்லி பொடி எடுத்துக்கிட்டால் என்ன கேட்டால் பெட்டர். ஏன்னா அதில் எல்லாமே பருப்பெல்லாம் ஆட் பண்ணுறோம். எள், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணனால அவங்க பொடி எடுத்துக்கிட்டாலே என்ன கேட்டால் பெஸ்ட்டு. ஸோ இட்லி பொடி அரைச்சி வச்சுட்டேன். கொஞ்சமாக பாட்டில்லையும் இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஏன்னா கிட்ஸ் அப்பப்போ இட்லி பொடி எடுப்பாங்க. ஸோ அவங்க ஹேண்டியாக இருக்கட்டுமேனு குட்டி பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஆயில் பாட்டிலுக்கு எங்கள் வீட்டுக்கு வர கெஸ்ட்லாம் கேட்பாங்க, ஆயில் பாட்டிலுக்கு ட்ரெஸ் போட்டு வச்சுருக்கீங்களா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த மாதிரி நம்ம போடாமல் இருக்கப்ப கையில் ஆயில் வந்து ஒட்டிக்குது. அதுலேயே அஞ்சரை பெட்டியை தொடுறோமா, கிச்சனில் பாட்டில் தொடுறப்ப எல்லா இதுலேயுமே அந்த ஆயில் வந்து அப்படியே ஒட்டிக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் கிட்ஸ் எல்லாம் டிஷர்ட்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, பழைய டிஷர்ட்டு பத்தாமலாம் இருக்கும். அதை கட் பண்ணி இந்த பாட்டிலில் இது பண்ணிட்டா குடிக்கிறதுக்கு ரொம்ப ஹேண்டியாகவே இருக்குது. நம்ம குக் பண்ணுறப்ப டக்குன்னு எடுக்கிறதுக்கு வழுக்காமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு மல்லித்தூள் தீர்ந்துருச்சு, மிளகாத்தூள் இருக்குது. மல்லித்தூள் தான் நான் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுவேன். மல்லித்தூள் வந்து தனியாகவே அரைச்சி வச்சுக்குவேன். குழம்பு மிளகாத்தூள் இந்த மாதிரி சேர்த்தெல்லாம் அரைக்காமல் மிளகாத்தூள் தனியாக, தனியாத்தூள் தனியாக அந்த மாதிரி தான் அரைச்சி வச்சுக்குவேன். மல்லி, ஜீரகம், சோம்பு, மஞ்சள், கொஞ்சம் மிளகு ஆட் பண்ணி இது தனியாக அரைச்சி வச்சுக்குவேன். எப்போவுமே நான் காய வச்சு அதை அப்படியே அரைச்சிருவேன். பக்கத்தில் அக்காங்கள்லாம் சொன்னாங்க, கொஞ்சமாக வறுத்துட்டு அரைச்சா ரொம்ப மணமாக இருக்கும், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னாங்க. ஸோ இந்த தடவை நல்லா வறுத்துட்டு அரைக்க போயிடலாம். கிட்ஸு வர்றதுக்குள்ளே அரைச்சிட்டு வந்துடலாம். அதோட கொஞ்சம் கோதுமையும் இருந்தது, ஒரு 1.5 கிலோ கிட்டக்க. ஸோ அதையும் அரைச்சிட்டு வந்துடலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துட்டேன். ஸோ ஒன்றில் வந்து கோதுமை மாவு, ஒன்றில் வந்து மல்லித்தூள். இது இப்போதைக்கு இந்த வாளிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் சலிச்சிட்டு ஒரு தடவை அந்தந்த கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து கிட்ஸ் வர்ற நேரம் ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்த உடனே என்ன ஸ்நாக்ஸு என்ன ஸ்நாக்ஸு, இன்றைக்கி எதுவும் பண்ணல, இன்றைக்கி எதுவும் பண்ணல, என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிடுவாங்க. அதுக்காக நான் இன்றைக்கி எதுவும் ஸ்பெஷலாக பண்ணணுன்னு எதுவும் யோசிக்கலை. ஸோ அதனால் கடலை மாவு கொஞ்சம் இருந்துச்சு, அதனால் மிக்சர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு திங்க் பண்ணேன். பட்டு மிக்சர் அச்சை வந்து எடுத்து விளாண்டுட்டாங்க, காணும், அதை கிடைக்கவே இல்லை, தேடி பார்த்தேன். அதனால் காரச்சாச்சியில் வந்து போட்டாச்சு. கடலை மாவு, கொஞ்சம் மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிட்டு இதை வந்து அந்த அச்சில் போட்டு பிழிஞ்சு விட்டோம், ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடலை, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பூண்டு. இதில் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக நமக்கு டேஸ்ட்டு ஸ்மெல் கொடுக்குறது பூண்டும் கருவேப்பிலையும் தான், கண்டிப்பாக மறந்துடாதீங்க. பெருங்காயத்தூள் அதுக்கப்புறம். ஸோ ஒரு சூப்பரான மிக்சர் ரெடி ஆகிடுச்சு சொன்னால் கண்டிப்பாக என்னை வந்து என்ன பண்ணுவானுங்கன்னு தெரியாது. காராச்சாவே சொல்லிக்குவோம், மிக்சர்னு சொல்லி பார்ப்போம் என்ன பண்ணுறானுங்கன்ட்டு. ஸோ காராச்சா ரெடி ஆகிடுச்சு. ஸோ நாம் நினச்சிட்ருக்கோம், நாம் இல்லை நான் நினச்சிட்ருக்கேன் ஸ்நாக்ஸ்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் வேணும், 1 hour 2 ஹவர்ஸ்லாம் வேணும். அப்படிலாம் கிடையாது. வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு 10 மினிட்ஸ் ஸ்நாக்ஸ்லாம் எவ்வளோ இருக்குது பண்ணலாம். அந்த மாதிரியான ரெசிபிஸ் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அவ்வளோதான் இன்றைக்கி என்னோடய ஒன் டே ரொட்டீன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் என்ன மேலும் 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 வீடியோ போட மோட்டிவேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவ்வளோதான். டின்னர் வந்து அதுக்கப்புறம் லேட்டாக பண்ணுறதுனால உங்களுக்கு இதோட வீடியோ ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.